மேஷராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்க போகிறது? மேஷராசிக்காரர்களுக்கு 12 கூடிய குரு பகவான் மூன்றாம் வீட்டில் மறைகிறார். 12 கூடியவன் மூன்றில் மறைந்தால் விபரீத ராஜயோகம் என்று பொருள். மூன்றாம் இடம் என்பது என்ன? சகோதர பாவம். மூன்றாம் இடம் என்பது என்ன? முயற்சி. மூன்றாம் இடம் என்பது தைரியம். உலகத்தில் மக்களை ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், தைரியம்தான் வாழ்க்கை, பயம்தான் மரணம். இதை எழுதி வச்சுக்கோங்க நெஞ்சில. அந்த தைரியத்தை தரக்கூடிய சுபகிரகமாக குரு பகவான் இருக்கிறார். குருவுக்கு மட்டும் ரெண்டு பலன்கள் உண்டு. ஒன்னு ஸ்தான பலன், ஒன்று பார்வை பலன். ஏழாம் இடம் என்பது ரொமான்ஸ், ஏழாம் இடம் என்பது காதல். காதல்ங்கிற இடத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது உங்களுடைய காதல் வாழ்க்கை பிரகாசமாகிறது. உங்களுக்கும் உங்க மனைவிக்கும் உள்ள கான்ட்ரவர்சி எல்லாம் சரியாகும். குரு பகவான் வந்து அந்த ஏழாம் இடத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குள்ள இருக்கின்ற பழைய சக்கை கரும்பு என்றாலும் சர்க்கரை தானே மிச்சம் இருக்கும், பிரிந்த காதல் என்றாலும் பிரியம் தானே மிச்சம் இருக்கும். அப்போ அந்த பிரியங்களை நினைவுபடுத்தக்கூடிய சக்தியாக குரு பகவான் விளங்குகிறார். பாக்கியஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது அதிர்ஷ்டம் என்பது ஏற்படுகிறது. உங்களுக்குள் ஏற்பட்ட அதிர்ஷ்டம், அதிர்ஷ்டமா உனக்கு என்னப்பா அதிர்ஷ்டம் உன்னை தேடி வந்துடுச்சுன்னு சொல்றாங்க. அதிர்ஷ்டம் எல்லோருக்கும் வருவதில்லை, அது தேவைப்படுபவர்களுக்கு மட்டும்தான் அந்த அதிர்ஷ்டம் என்பது வருகிறது. உலகெங்கிலும் இருக்கும் பக்தி இன்ஃபோ நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ramji. குரு பெயர்ச்சி வரப்போகிறது. இந்த குரு பெயர்ச்சி வருகின்ற மே 14ஆம் தேதி நடக்கவிருக்கிறது. குரு பகவான் ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு வருஷத்தும் ஒவ்வொரு ராசிக்கு செல்வார். இது எல்லாருக்கும் தெரியும். ஒரு ராசியிலே 365 நாட்கள் இருக்கக்கூடிய குரு பகவான் இந்த வருடம் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு செல்லுகிறார். ரிஷபம் என்பது சுக்கிரனுடைய ராசி. இந்த சுக்கிரனுடைய வீட்டிலிருந்து அடுத்து புதனுடைய வீடாகப்பட்ட மிதுன ராசிக்கு செல்லுகிறார். இந்த மிதுனம் என்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு காலபுருஷ தத்துவத்தின்படி மூன்றாம் இடம். அந்த மூன்றாம் இடத்திற்கு குரு பகவான் செல்லுகிறார். இந்த மிதுனம் அப்படிங்கிற வீட்டில் குரு பகவான் ஒரு வருட காலம் சஞ்சரிப்பார். மே 14 துவங்கிய இந்த குரு பகவானுடைய பிரயாணம் அடுத்த வருடம் மே 14 வரை இதே புதனுடைய வீட்டில் நிலைத்திருக்கும். புதன் அப்படின்னாலே டிஜிட்டல் காட்னு பேர். இந்த டிஜிட்டல் அப்படிங்கிறது என்னன்னா ஒரு ஒரு ஒளி மற்றும் ஒளி அமைப்பை சார்ந்த ஒரு மீடியா, நுண்ணறிவு போன்ற விஷயங்கள் எல்லாம் இந்த புதனுடைய வீடு. புதன்னாலே வித்யாகாரகன்னு பேர். படிப்பை சார்ந்த ஒரு பேக்ரவுண்ட் உடையவர் புதன். அந்த வீட்டில் குரு பகவானும் அதே மாதிரி தான், அதே கேரக்டர் தான். படிப்பு இந்த மாதிரி இது எக்ஸ்போசர் எல்லாம் உடையவர் தான் அந்த குரு. அந்த குரு புதனுடைய வீட்டிற்கு செல்லும் பொழுது நிறைய குழந்தைகள் படிக்க போகிறாங்க, நிறைய பேர் நிறைய விஷயங்களை கற்றுக்க போகிறோம். இந்த வருடமே ஒரு அறிவின் வருடமாக கருதப்படுகிறது. குரு பெயர்ச்சி இந்த வருடம் நடக்கின்ற இந்த இந்த ஒரு பொன்னான தினத்திற்காக உலகமே ஏங்கி கொண்டிருக்கிறது. காரணம் என்னவென்றால், உலகத்தில் இருக்க எல்லாருமே இந்த குரு வந்தாதான், ஒரு கல்யாணம் ஆனால் கூட குருபலம் வந்தாச்சா, குழந்தை பிறக்கிறதா இருந்தாலும் குருபலம் இருக்கா, ஒரு வீட்டில் நல்லது கெட்டது நடந்தாலும் குருபலம் இருக்கிறதா என்று கேட்டுத்தான் பழக்கம். எல்லாருக்குமே குரு என்பது ஒரு சுபகாரியங்களை செய்வதற்கான ஒரு கடவுளாக அவர் கருதப்படுகிறார். தேவகுரு பிரகஸ்பதி என்பவர் பொன்னார் மேனியன் எனக்கூடிய தங்கமாக கருதப்படுகிறார். குரு பகவானுடைய பெயர்ச்சி என்பது உலக அளவில் உற்று நோக்கப்படுகிறது. காரணம், குரு வந்தாதான் கல்யாணம் ஆகும், குரு வந்தாதான் எந்த நல்ல விஷயமும் நடக்குங்கிறதுல எல்லாருக்கும் மாற்று கருத்தே கிடையாது. ஜோதிட சாஸ்திரத்திலே ரெண்டு விதமான பயிற்சிகள், ஒன்று சனி பயிற்சி, ஒன்று குரு பயிற்சி. சனியை வில்லன் பயிற்சி மாதிரியும் குருவை ஹீரோ பயிற்சி மாதிரியும் நம்ம பார்த்தே பழகிட்டோம். அவ்வகையில் மே 14ஆம் தேதி நடக்கின்ற இந்த குரு பயிற்சி மிக முக்கியத்துவம் வாய்ந்த பயிற்சியாக கருதப்படுகிறது. யார் யார் ராசிக்கெல்லாம் குரு பகவான் குபேர வளங்களை அள்ளித்தரப்போகிறார், யார் யார் ராசிக்கெல்லாம் குழந்தை பிறக்க போகுது, யார் யாரெல்லாம் சிறப்பாக வெளிநாடு செல்ல போகிறார்கள் போன்றவற்றெல்லாம் ராசி ரீதியாக ஒவ்வொரு ராசிக்குமாக பார்த்து விடலாம். மேஷராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்க போகிறது என்றால், மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பொதுவாகவே குரு 9, 12 குடையவர், பாக்யஸ்தானாதிபதி, விரயஸ்தானாதிபதி. பெரும்பாலும் இந்த மேஷராசிக்காரர்களுக்கெல்லாம் குரு தரும் நற்பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாக்ய குரு, அதாவது அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய குருவினுடைய அனுகிரகம். இந்த வருடம் குரு பகவான் எங்கு வருகிறார் என்றால் ரிஷபத்திலிருந்து மிதுன ராசிக்கு வருகிறார், அதாவது மூன்றாம் இடத்திற்கு வருகிறார். நிறைய பேர் சொல்றாங்க 3, 6, 8, 12 எல்லாம் மறைவு ஸ்தானம், அதனால குரு உங்களுக்கு மறைஞ்சிடுறாருன்னா சொல்றாங்க. அதெல்லாம் தவறான கருத்து. காரணம் என்னவென்றால், குரு மறைந்தாலுமே எந்த குரு மறைகிறார் என்பதுதான் கணக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், மேஷராசிக்காரர்களுக்கு 12 கூடிய குரு பகவான் மூன்றாம் வீட்டில் மறைகிறார். 12 கூடியவன் மூன்றில் மறைந்தால் விபரீத ராஜயோகம் என்று பொருள். 12 கூடியவன் மூன்றில் மறைகிறார். மூன்றில் மறைந்த குரு பகவான் விபரீத ராஜயோகத்தை உண்டு பண்ணுகிறார். அது என்ன விபரீத ராஜயோகம் சார்? ஒவ்வொரு கிரகத்துக்குமே ஒரு கால்குலேஷன் இருக்கு. இப்போ மறைவதெல்லாம் மறைவதல்ல, எழுவதெல்லாம் எழுவதல்ல. நன்றாக புரிஞ்சுக்கணும். மறைந்திருந்தாலும் கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். ஒரு கெட்டவன் ஒரு கெட்ட ஸ்தானத்துக்கு போய் கெட்டு போயிட்டானா அது பேர் என்ன அர்த்தம்? உங்களுக்கு நல்ல ராஜயோகம் வரப்போகிறது. பொதுவாகவே உங்களுக்கு விரயத்தை தரக்கூடியவர் யாரு? குரு பகவான். அவர் மறைந்தால் விரயம் minus into minus equal to plus, plus ஆக மாறிவிடுகிறது. மூன்றாம் இடத்து குரு பகவான். மூன்றாம் இடம் என்பது என்ன? சகோதர பாவம். மூன்றாம் இடம் என்பது என்ன? முயற்சி. மூன்றாம் இடம் என்பது தைரியம். உலகத்தில் மக்களை ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், தைரியம்தான் வாழ்க்கை, பயம்தான் மரணம். இதை எழுதி வச்சுக்கோங்க, நெஞ்சில எழுதி வச்சுக்கோங்க. தைரியம்தான் வாழ்க்கை, பயம்தான் மரணம். யாரெல்லாம் ஒரு விஷயத்தை தைரியமா அணுகிறீங்களோ நிச்சயம் அந்த விஷயத்தில் வெற்றி பெறுவீர்கள். அந்த தைரியத்தை தரக்கூடிய சுபகிரகமாக குரு பகவான் இருக்கிறார். குருவுக்கு மட்டும் ரெண்டு பலன்கள் உண்டு. ஒன்னு ஸ்தான பலன், ஒன்று பார்வை பலன். ஸ்தான பலன்னா என்ன அப்படின்னா, தான் அமர்ந்த இடத்திற்கு தரும் சுப பலன். அப்போ குரு பகவான் மூன்றில் அமர்ந்து சுப பலனை தருகிறார். என்ன பலன்?
அந்த மூன்றாம் இடத்தை வாழ வைக்கிறார். மூன்றாம் இடம் என்பது என்ன? உங்களுக்கு வந்து சிறு முயற்சி, சிறு பிரயாணம், சகோதரர்கள் போன்ற விஷயத்தெல்லாம் வாழ வைக்கிறார். அதே மாதிரி தைரியம் போன்றவற்றை. மூன்றில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக ஏழாம் இடத்தை பார்க்கிறார். ஏழாம் இடம் என்பது ரொமான்ஸ், ஏழாம் இடம் என்பது காதல். காதல்ங்கிற இடத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது உங்களுடைய காதல் வாழ்க்கை பிரகாசமாகிறது. உங்களுக்கும் உங்க மனைவிக்கும் உள்ள கான்ட்ரவர்சி எல்லாம் சரியாகுது. என்னன்னே தெரியல குருஜி, எனக்கும் என் மனைவிக்கும் நடுவில் ஒரு பிம்பம், ஒரு சுவர், கண்ணுக்கு தெரியாத ஒரு மெல்லிய சுவர், அது எப்படி வந்ததுன்னே எனக்கு தெரியல. அந்த சுவர் காலப்போக்கில் இறுகி இப்போ என்ன ஆயிடுச்சு, அந்த எங்களால் நாங்களே நினைச்சாலும் அந்த சுவரை உடைக்க முடியாத அளவுக்கு இறுகி போயிடுச்சு. நாங்கள் வந்து மனதளவில் பிரிந்து விட்டோம் போன்ற பிரச்சனைகள்லாம் நீங்கள் சொல்றீங்க. அப்போ குரு பகவான் ஏழாம் வீட்டை பார்க்கும்போது உங்களுக்குள்ள இருக்கிற இல்லற வாழ்க்கைக்குரிய புரிதல்கள் உங்களுக்கு கண்ணுக்கு தெளிவாகும். சார், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள எந்த பிரச்சனையுமே இருக்காது, ஒண்ணுமே இருக்காது. கிரகங்கள் தரும் இது, இந்த கிரகங்களால் ஏற்படக்கூடிய விஷயங்கள் தான். ராகு கேது வரதா இருக்கட்டும் அல்லது வேற பிரச்சனைகள் வரதா இருக்கட்டும், இந்த கிரகங்களால் ஏற்படக்கூடிய பிரிவுகள் உங்க ஒரு பிரிவு ரெண்டு பிரிவாகி அந்த பிரிவு அதிகமாகிட்டே போயிட்டே இருக்கும். அப்போ குரு பகவான் வந்து அந்த ஏழாம் இடத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குள்ள இருக்கின்ற பழைய சக்கை கரும்பு என்றாலும் சர்க்கரை தானே மிச்சம் இருக்கும், பிரிந்த காதல் என்றாலும் பிரியம் தானே மிச்சம் இருக்கும். அப்போ அந்த பிரியங்களை நினைவுபடுத்தக்கூடிய சக்தியாக குரு பகவான் விளங்குகிறார். அதே நேரத்திலே குரு பகவான் ஏழாம் இடம் என்பது உங்களுக்கு வந்து வெளிநாட்டு யோகங்களை தரக்கூடிய இடம். ஏழாம் இடத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது வெளிநாட்டு யோகங்கள் கிடைக்கிறது. ஃபாரின் போறீங்க, கனடா போறீங்க, ஒன்டேரியா போறீங்க, அமெரிக்கா போறீங்க, எங்க போறீங்களோ அந்த இடத்தை சிறப்பிக்கிறீர்கள். ஏழாம் இடத்திற்கு செல்கிறீர்கள். ஏழாம் இடம் என்பது புதிய முயற்சி, ஏழாம் இடம் என்பது முதலீட்டாளர்கள், ஏழாம் இடம் என்பது உங்களுடைய பார்ட்னர்ஷிப், இந்த மாதிரி நியூ எக்ஸ்போசர்ஸ், இது எல்லாத்தையும் குரு பகவான் பார்த்து விட்டார். ஏழை பார்த்த குரு பகவான் அடுத்து ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். ஒன்பதாம் இடம் என்பது தைரிய பாக்கியஸ்தானம். பாக்கியஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது அதிர்ஷ்டம் என்பது ஏற்படுகிறது. உங்களுக்குள் ஏற்பட்ட அதிர்ஷ்டம், ஒரு விஷயத்தை தொடங்குறோம் அப்படின்னா அதிர்ஷ்டம் என்பது மிகவும் முக்கியம். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே, அதிர்ஷ்டம் என்பது யாருக்கு கிடைக்கும் என்பது ஒன்று இருக்கு. அதிர்ஷ்டம் என்பது தன்னுடைய தேவை தீரா பசியோடு தன்னுடைய தேவைகளை நோக்கிய முன்னேற்றம் உடையவர்களுக்கு அதிர்ஷ்டம் என்பது கிடைக்கிறது. அதிர்ஷ்டம் என்பது யாருக்கு கிடைக்கும்? ஒரு பொருள் நமக்கு தேவை, அந்த பொருளை நோக்கிய உங்களுடைய பயணம், அதை நோக்கிய உங்கள் சிந்தனை, அதை நோக்கிய உங்களுடைய உழைப்பு தீவிரமாக இருக்கும் என்றால் உலகத்தின் அதிர்ஷ்டம் என்பது உங்களை தேடி வரும். அதிர்ஷ்டம் உனக்கு என்னப்பா அதிர்ஷ்டம் உன்னை தேடி வந்துடுச்சுன்னு சொல்றாங்க. அதிர்ஷ்டம் எல்லோருக்கும் வருவதில்லை, அது தேவைப்படுபவர்களுக்கு மட்டும்தான் அந்த அதிர்ஷ்டம் என்பது வருகிறது. அடுத்ததாக குரு பகவான் 11ஆம் இடமாகப்பட்ட லாபஸ்தானத்தை பார்க்கிறார். லாபஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது உங்களுடைய லாபங்கள் என்பது அதிகமாகிறது. மாமனார் வீட்டு அனுகிரகங்கள், நண்பர்களால் ஏற்படக்கூடிய அனுகிரகங்கள் அதிகமாகிறது. ஆக உங்களுக்கு மேஷராசிக்காரர்களுக்கு குரு பெயர்ச்சி மிகுந்த நன்மைகளையும் மிகுந்த பலங்களையும் தைரியத்தையும் லாபத்தையும் தரவிருக்கிறது, அதிர்ஷ்டத்தை தரவிருக்கிறது. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். கீழே போயிட்டு இருக்கிற ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.